MEDIA MUGAM நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். bigg boss season nine கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. விஜய் சேதுபதியை எல்லா சோஷியல் மீடியாவும் மெயின் மீடியாவும் அடித்து கிழித்து துவைச்சு காய போட்டாங்க. இது விஜய் சேதுபதிகளை பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ தான் தெரியுது, நேற்று இரவு அவர் பேசும்போது தான் நிறைய வீடியோ பார்த்துருக்காரு அப்படின்னு. நேற்று இந்த மைக்கோட வந்துட்டார். வந்து கற்று கற்று கத்துன்னு கத்தும் போது இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாமே டோட்டல் ஆஃப் ஆகிறாங்க. அப்போ தான் சொல்கிறார், இந்த மாதிரி கத்தி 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 வெளியில் இருக்கிற மக்களையும் கஷ்டப்படுத்துறீங்க. இப்போ காது கிழியுதா? இப்போ எங்கள் காது அப்படி தான் கிழிஞ்சிருக்கு அப்படின்னு டோட்டலாக அத்தனை கண்டஸ்டண்ட்டுமே உண்டு இல்லைன்னு பண்ணார். இப்போது நேற்று இது பார்க்கும்போது அந்த கெத்து கெத்துன்னு சொல்லி அவர் நிறையா சினிமாவில் வில்லன் கேட்டில் பேசுவார். இந்த கெத்து எங்கே போச்சு விஜய் சேதுபதிக்கு? பணம் கிடைச்சதுக்காக இப்படிலாம் பண்ணலாமா? பிக் பாஸில் நடக்கிற சேட்டைகள் அட்டகாசங்களில் விஜய் சேதுபதி கெட்ட பேர் இருக்குது அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்படும் போது தான் நேற்று அவர் பேசுனது தான் ஓவரால் ஓவரால் ஒரு அஞ்சு பத்து பெர்சன்ட் ஓகே, விஜய் சேதுபதி கொஞ்சம் இப்படி வராது மாதிரி தோணுச்சு நமக்கு. தான் கிட்டத்தட்ட எல்லா கண்டஸ்டண்ட்டையுமே அவரை வச்சு கிளி கிளி கிழிச்சு அவர் அடித்து கிழிச்சு தொங்க விட்டார் நேற்று. பிக் பாஸ் பிக் பாஸ் வீடு ஆபாசத்தின் கோட்டையா, ஆபாச சேட்டைகளின் இருப்பிடமா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுதுன்னா உள்ளே நடக்கிறதுனால எல்லாம் பேசப்பட்டாங்க. இதில் இந்த கலையரசன் ஒரு ஆள், ஒரு பையன் தெண்டத்துக்கு கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்காங்க. எவ்வளவோ திறமையானவர்கள் வந்து வெளியில் இருக்காங்க. கூட்டம் வந்து எதுக்கு இருக்கானே தெரில. அவன் பாட்டு சோபாவில் உட்காந்துக்கிறான், காலை தூக்கி வச்சுக்கிறான், இது பேசுகிறான். நேற்று விஜய் சேதுபதி பேசுனதுலேயே முக்கிய முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் இந்த கலையரசனை பற்றி பேசுனது. ஏன் அந்த எட்டு சீசனில் வந்து இந்த பீப் சவுண்டே நாங்கள் போட்டதில்லை, ஒன்று ரெண்டு அப்படியே போடுவோம். நான் இந்த சீசனில் பூரா பீப் சவுண்டு தான், பீப் பீப்னு போட்டு அவர் ஒரு வார்த்தையை சொல்லி அதுக்கு ஒரு பீப் சவுண்டு கொடுத்து பேசுகிறாரு. அவன் சிரிச்சுக்கிட்டே வர்றீங்க, அவன் லூசு பையன் மாதிரி. எதுக்கு அவனெல்லாம் உள்ளே விட்டாங்கன்னே தெரியல. எதுக்கே நீ சிரிக்கிறேன்னு கேட்குறாரு விஜய் சேதுபதி. அவருக்கும் புரியல. அப்படியே கட் பண்ண இந்த பாரு பாரு மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது. எல்லா பேருமே பாரு உண்டு இல்லைன்னு பண்ணி துவைச்சிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கம்ருதீனோட பண்ணுற சேட்டைகள்லாம் இது எதற்கு நான் இப்போ ஒரு சின்ன லீடு கொடுக்குறேன்னா இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான். பாரு எல்லாருக்கும் ஒரு சோபா போட்டிருக்காங்க, சேர் போட்டிருக்காங்க, கமருதீன் உட்காந்துருக்கான். பாரு நேராக போய் ஒரு காலை தூக்கி கமருதீன் மேலே காலை தூக்கி போட்டு உட்காந்து பேசிட்டு இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப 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 அசிங்கமாக ஆபாசமாக இருக்குது. சின்ன பசங்கள் பார்க்குறாங்க பிக் பாஸை. இந்த சீசன் நைனில் யாருமே வந்து நைன் டு டென் பார்க்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன். நைன் தேர்ட்டியில் ஓடிடியில் போடுறாங்க ஹாட் ஸ்டாரில், அதுவும் மேக்ஸிமம் பார்க்குறதில்ல. நம்ம விமர்சனங்கள் பண்ணணுமேங்கிறதுக்காக நம்ம அந்த இதை போய் தலையெழுத்துன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் நேற்று மட்டும் கொஞ்சம் நிறைவாக இருந்தது விஜய் சேதுபதியினுடைய அந்த ஸ்பீச். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திவாகர், வாட்டர் மிலன் திவாகரா அப்படி நடிப்பு அரக்கன் வந்துக்கிட்டு ரீல்ஸ் போடுறேன்னு சொல்லி கேமரா முன்னாடி சட்டையெல்லாம் தூக்கி போட்டு அந்த தொப்பையும் அதையும் வச்சுக்கிட்டு பண்ணுற சேட்டை லூட்டிகள் ரொம்ப அருவருப்பாக இருக்குங்க. இது விஜய் சேதுபதி நேற்று வந்து கேட்கும்போது வேறு வேறு ஆன்சராக பண்ணிட்டு போகிறார். இது இருக்கிறவங்க வந்து இந்த கேப்டன் சொல்லி ஒருத்தரை போட்டாங்க.
அவர் நிறைய விஷயங்கள் கேட்கிறார். இந்த கேப்டனுக்கு இந்த வாரம் மதிப்பே இல்லை. ஏங்க விஜய் சேதுபதியே கண்டஸ்டன்ட் மதிக்கலை, அப்புறம் கேப்டனு போய் எங்கே மதிக்க போகிறாங்க? டோட்டலாக எல்லாத்தையுமே இந்த கண்டஸ்டன்ட் பேசி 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 டார்ச்சர் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். அரோரா அண்டு இந்த துஷார் ஒரு பக்கம், இந்த பக்கம் கமருதீன் பாரு ஒரு பக்கம், இந்த பக்கம் திவாகரும் பாரும் வேற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரம்யா ஜோ பாவம் அந்த பொண்ணு வந்து ஏதோ பார்க்குறதுக்கு பரிதாபமாக தெரியுது, ஆனால் சேட்டத்தில் அநியாயம் பண்ணது எஃப்ஜே. இந்த எஃப்ஜே பயப்புல இருக்கா அப்படியே பாருங்கள். போன வாரம் வரைக்குமே இந்த ஆதிரையோடையே சுற்றி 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 டார்ச்சர் பண்ணிவிட்டு அது போனோன்னு அப்படியே கழட்டி விட்டு ரம்யா ஜோ கூட போய் சுற்ற ஆரம்பிக்கிற வீட்டுக்குள்ளே. இந்த வீடு எது வந்து என்னங்க, எதை நோக்கி இங்கே போகுது? பிக் பாஸ் வீடு எவ்வளோ பெரிய ஷோங்க, எவ்வளோ பெரிய பேருங்க, அந்த இதுக்கு எவ்வளோ பெரிய ரசிகர்கள் மக்கள் இருக்காங்க. கிரிக்கெட் மேட்ச் வந்தால் கூட அதை கூட கட் பண்ணிட்டு ஒன் ஹவர் இதை பார்க்குறாங்க அப்படின்னா இது மேலே எவ்வளோ மரியாதை மதிப்பு இருந்தது. நேற்று விஜய் சேதுபதி பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்றாரு. அந்த டாஸ்க் கொடுத்தா நீங்கள் வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றாரு. அப்போது இந்த போட்டியாளர்கள் எதுக்கு உள்ளே வந்திருக்காங்கன்னே தெரியல. ஒருவேளை இவங்களுடைய இந்த இந்த ஜித்து விளையாட்டுகள் லீலைகளுக்காக இந்த பிக் பாஸ் விட யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. அதை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுங்க, கேளுங்க. பிக் பாஸுக்கே மதிப்பு இல்லாமல் போட்டியாளர் இருக்காங்க, அது என்னங்க அர்த்தம்? இது ஒன்றுமே புரியல. ஒட்டு மொத்தமாக தூக்கி இரு இருக்கிற ஒரு பதினாறு பேர் பதினேழு பேர் இருக்காங்க, தூக்கி டோட்டலாக வெளில அனுப்புங்க. டக்குன்னு அடுத்தவர் எல்லாத்தையும் பதினாறு பேர் உள்ளே கொண்டு வாங்க, ஒன்றும் தவறே கிடையாது. அப்போ தான் வெளில போனால் தெரியும் இந்த வீட்டோட அருமை என்னன்னு தெரியும். ஒரு பிக் பாஸோட வீட்டு அருமை என்ன, இந்த மேடை என்ன, இதற்கு முன்னாடி கலந்துட்டு எங்கே எந்த உயரத்துக்கு போயிருக்காங்கிற விஷயம் அவங்களுக்கு வந்து தெரிய வரும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. ஆனால் இந்த பார்வை கமருதீனும் பண்ணுற சேட்டைகள் ஏங்க உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா பார்க்க மாட்டாங்க, கூட பிறந்த பார்க்க மாட்டாங்களா, பக்கத்து வீடு மேல் வீடு கீழ் வீடு எது வீடு இந்த தெருவில் யாரும் பார்க்க மாட்டாங்களா? பார்வையுடைய இதை ரொம்ப மோசமான இந்த ஆக்டிவிட்டீஸுங்க தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு வாரம் பண்ணாங்க, ரெண்டு வாரம் பண்ணாங்கன்னு போகிற நாலு வாரமாக வாங்க பண்ணுவாங்க மாறி மாறி. நீ இல்லைன்னா போடா இங்கே, நீ இல்லைன்னா இவ இல்லைன்னா இன்னொருத்தவங்க அப்படின்னு என்னமோ கப்பிச்சை மாற்றிக்கிட்டே இருக்காங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க. பிக் பாஸை சொல்லியே மதிக்கலைன்னு விஜய் சேதுபதி சொல்லும்போது அது வருத்தமாக இருக்குங்க நேற்று. பட் பரவாயில்ல, நேற்று விஜய் சேதுபதி வந்து ஓரளவு கொஞ்சம் அப்படி மேலே ஏறியிருக்காருன்னு நினைக்கலாம். கமல் விட்டு போன இடங்க அது பெரிய இடம். விஜய் சேது மக்கள் செல்வன் அவர்களே, இந்த கெத்து நீங்கள் காட்டுங்க. இனிமேல் சினிமாவில் டைலாக் பேசுகிறது வேறு, இங்கே காட்டுங்க உங்கள் கெத்தை. நேற்றுலேருந்து லைட்டாக காமிக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு இடம் இது, உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மேடை. கமல் நின்ன இடம் அந்த இடம் பிரமாதமான ஒரு இடம் அது. ஸோ அதனால் தயவு செய்து இனி வர்ற கண்டஸ்டன்ட் கடுமையாக நீங்கள் வைங்க, போட்டியை கடுமையாக வைங்க. டெய்லி பத்து போட்டி கொடுங்க, வரட்டும். அப்போ தான் அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி சேர்க்குள்ளே காலை போட்டு கால் உட்கார்றது, கட்டில் போய் ஒன்றா ஒன்றா படுத்துக்கிறது, அவன் அசிங்க அசிங்கமாக கலையரசன் பேசுகிறது, இந்த பீப் சவுண்டு போகிறன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி நேற்று கூட துஷாராவையும் அராரும் நிற்க வச்சு, உங்களுக்கு என்ன ஏசி ப்ராப்ளமா, ரூம் ஏதாவது ப்ராப்ளமா, உங்களுக்கு தேவையா, அதை ஏற்பாடு பண்ணி தரணுமா சொல்லுங்கள், ஏற்பாடு பண்ணி தரோம் அப்படின்னு விஜய் சேதுபதி பேசுகிறார். அந்த கண்டஸ்டண்ட்டுங்களுக்கு வந்து சின்ன குழந்தை அவங்க எல்லாமே யோசிக்க வேணாமா? நம்ம இது மக்கள் மத்தியில் கூப்பிட்டு வாங்கி வெளியில் அந்த பிக் பாஸ் வீட்டில் வெளியில் ஆடிட்டு வந்து விஜய் சேதுபதி முன்னாடி வந்து ஒரு ஐநூறு பேர் உட்காந்துருக்காங்க மக்கள் வேறு ஆடியன்ஸ்.
இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க. உங்கள் பேர் வெளியில் நாரி போச்சு எல்லா பேரும் போட்டியாளரோட. பிக் பாஸுக்கு பெரிய டேமேஜை கிரியேட் பண்ணிட்டீங்க, விஜய் சேதுபதிக்கு ஃபுல் டேமேஜ் கிரியேட் பண்ணிச்சு. ஸோ மொத்தத்தில் என்ன சொல்ல வரோம்னா, இந்த சீசன் நைன் இது வரைக்கும் மோசமான ஒரு ஒரு பாதையில் போயிடுச்சு, பரவாயில்ல. நேற்றிலிருந்து வேற ஒரு பாதைக்கு கொண்டு போங்க. பிக் பாஸ் அவர்கள் சொல்லையே கேட்கலையா, நீங்கள் ஒன்று ரெட் கார்டு கொடுத்து வெளில அனுப்புங்க அந்த போட்டியாளரை, தேவையே இல்லை, வேற ஆளை கொண்டு வாங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதனுடைய போக்கு இனிமேல் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வரப்போகிற வாரங்கள் சிறப்பாக அமையும்னு நினைக்கிறேன். போட்டியாளர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். போட்டியாளர் சம்மந்தப்பட்டவர்கள் அவங்க ரிலேஷன் உள்ளே அனுப்புவீங்களா, அது லேட்டாக அனுப்புவீங்க பிக் பாஸ். நீங்கள் இப்போ சீக்கிரமே அனுப்பி என்னென்ன வெளில நடக்கிறத பேச வைங்க, உங்களுக்கு சொல்ல சொல்லுங்கள். அப்போயாவது புரியுதான்னு பார்ப்போம். நீங்கள் சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்க, விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி சொல்லி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா வேறு என்ன தான் பண்ணுறது அவங்கள? ஸோ இந்த போட்டியாளர் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் மட்டும் கொஞ்சம் அப்படி பரவாயில்லைங்கிறது மாதிரி தோணுச்சு. கனி அவர்கள், டாக்டர் ஆயத்தினுடைய பொண்ணு, அகத்தியனுடைய பொண்ணு. பட் கொஞ்சம் பார்க்குறதுக்கே ஒரு மென்மையான தோற்றம் உள்ளவங்க, அவங்க பொறுப்பாக இருப்பாங்கன்னு நம்ம நினச்சோம். பட் நேற்று வந்து விஜய் சேதுபதி வந்து அவரையும் அடித்து கிழிச்சிட்டார். இப்போது இந்த திவாகர் சட்டை போடாமல் வந்து ரீல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த அசூரன், இந்த தனுஷ் மாதிரி, சிவாஜி மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி டோட்டல் தமிழ் அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு பல்ல இழுத்துட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. ஓகே, சட்டை இல்லாமல் ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு சிக்ஸ் பேக் எயிட் பேக் வச்சு பார்த்தா கூட ஏதோ ஒரு ஜிம் பாடின்னு சொல்லலாம். பட் அதுக்குள்ள நான் போக விரும்பலை. பட் சட்டை போடாமல் ஒருத்தர் வந்து இந்த ஷோவில் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு தவறு. சுற்றிலும் கேமரா இருக்குது, நீங்கள் பேசுகிற மைக்கு தொங்க விட்ருக்காங்க, நீங்கள் பேச குசு குசுன்னு பேசுனா கூட பிக் பாஸ் கேட்கும். அவங்க எவ்வளோ தான் எடிட் பண்ணி போகிறாங்க. ஏங்க எடிட் பண்ணி போட்டதே எவ்வளோ மோசமாக இருக்குன்னா எடிட் பண்ணாமல் போட்டால் என்ன ஆகும் நிலமை? ஐயோ, நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. ஸோ இந்த கனி அவர்கள் வந்து திவாகர் சட்டை போடாமல் இருந்ததை பார்த்தாங்க. பக்கத்தில் வந்து சபரி ஒருத்தர் இருக்கார். நீங்கள் திவாகரை கேட்டாங்க, சரி ஓகே அது பண்ணீங்க, சேட்டை பண்ணார். அது யாராவது ஒருத்தர் கேட்கணும்ல, திவாகர் யார் சொன்னாலும் கேட்கணும்னு கத்திட்டு இருக்காரு. இந்த பக்கம் சபரி அதே மாதிரியே சட்டை போடாமல் ஒரு விஷயம் போது கனி அவர்கள் கேட்கல. இதை விஜய் சேதுபதி நோட் பண்ணிட்டு அவர் நேற்று போட்டு அடித்து கிழிச்சிட்டார். நீங்கள் வந்தது வந்து ஒரு போட்டிக்காக மட்டும்தான். இங்கே திடீர்னு உங்களோட உறவுமுறையில் ஏன் மாறுது ஒவ்வொருத்தருக்கும்? என்னத்தை நீங்கள் பார்க்காத பார்த்துட்டீங்க. இங்கே வந்தது ஜெயிக்கிறதுக்கு, பேர் வாங்குறதுக்கு, அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு, கேமில் யார் ஜெயிக்கிறது உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு. அதை விட்டுட்டு வேறு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. ஸோ கனி அவர்கள் மட்டுமே ஒரு நியூட்ரலாக தெரிஞ்சவங்க இதுலேயும் கொஞ்சம் மோசமாக போகிறது மாதிரி தெரியுது. மொத்தத்தில் எந்த போட்டியாளர்களுமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இவங்க இருக்காங்கங்கிறல ஒரு போட்டியாளர்கள் இது வரைக்கும் யாருமே சொல்லலைங்க. அதுதாங்க வருத்தமாக இருக்குது. சரி, விஜய் சேதுபதி சொன்னதை வச்சு இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தோம்னா சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம உருவாகிறோம். பாத்ரூம்லேருந்து அரோரா குளிச்சுட்டு வர்றாங்க. டக்குன்னு கதை திறந்து பார்த்தோம்னா அங்கே துஷார் வேறு நின்றுட்டு இருக்கேன் உள்ளே. இது இது வந்து எது இதுக்கு மேலே பேசுகிறதுக்கே நமக்கே அசிங்கமாக இருக்கிறது மாதிரி தோணுது எனக்கு. என்னத்தை பேசுகிறது?
பாத்ரூமில் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருந்துட்டு குளிச்சுட்டு வெளில வரீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. அதுதான் விஜய் சேதுபதி நேற்று வந்து மைல்டாக ஒரு விஷயத்தை அட்டாக் பண்ணியிருக்காரு. நேற்று உங்களுக்கு ஏசி ப்ராப்ளமா, இன்னும் வசதி வாய்ப்புகள் வேணுமா, ரெண்டு பேருக்கும் சொல்லுங்கள் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்படியே தலையில் கை வச்சுட்டு அசிங்கங்க. பிக் பாஸ் விட்டு வெளில போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் என்ன வெளில அவங்க அவங்களோட குடும்பத்தை என்ன அசிங்கப்படுத்திருக்கோம் நம்ம அப்படின்றது மாதிரி ஒவ்வொருத்தருமே. ஸோ அதனால் இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தயவுசெய்து பிக் பாஸ் சொல்கிறது கேளுங்க, விஜய் சொல்கிறது கேளுங்க. கேம் ஆட வந்திருக்கீங்க, கேமை கேளுங்க, கேமில் விளையாடுங்க, உங்கள் திறமையை காமிங்க. வெளிக்காட்டுறது பண்ணி இந்த கெட்ட பேரை பூரா நல்ல பேரை எடுத்துகிட்டு வெளியில் வாங்கன்னு தான் என்னால் இறுதியாக சொல்ல முடியும். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.